வணக்கம் Bakthi oli நேயர்களுக்கு வணக்கம். இப்ப மேச ராசிக்காரர்களை பத்தி நம்ம வந்து உணவு ஐட்டம், உணவு உண்பதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நம்ம வாழ்வில என்ன மாற்றம் வரும், எந்த உணவு சாப்பிட்டால் நமக்கு நல்லது கிடைக்கும், எந்த உணவு சாப்பிட்டால் நம்மளுடைய உடம்பு ஏற்றுக்கொள்ளாது அப்படிங்கிற தெரிஞ்சு, சில உணவுகள் சாப்பிடும்போது நம்மளுக்கு பண வரவு அதிகமாக இருக்கும். அதனால நம்ம எந்த உணவு சாப்பிடும்போது பண வரவு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதும் பார்த்துக்கலாம். மேசராசிக்காரர்கள் வந்து எப்பவுமே நெருப்பு தத்துவத்துக்குரியவர்களாக இருப்பார்கள். உடம்பு ஆல்ரெடி சூடா இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, சூடான உடம்புக்காரங்களுக்கு ஹீட்டான உடம்பு சாப்பிடக்கூடாது, உணவு சாப்பிடக்கூடாது அப்படிம்பாங்க. ஆனால் மேசராசிக்காரர்கள் அசைவத்தை விரும்பி உண்பது தவறு எதுவும் இல்லை. ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மேசராசியில் சூரியன் உச்சம் பெற்றிருக்கும். உச்சம் பெற்ற ராசி, அங்கு செவ்வாய் ஆட்சி வீடாக இருக்கும். இதை வந்து நம்ம சும்மா சிம்பா ஒரு இதா எடுத்துக்கிட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா, மேசராசிக்காரர்கள் அசைவம் உண்ணலாம். ஏன் சொன்னோம்னா, அந்த ராசி சித்திரை மாசத்துல தான் நம்ம கோடை திருவிழாக்கள் எல்லாமே பண்ணுவோம். அப்பதான் ஆடு எல்லாமே கொடுப்போம், பலி கொடுப்போம். அதில் உள்ள உணவுகளை அப்போ மேசராசிக்கு வந்து அசைவ உணவுகள் சூட்டபிள் ஆகக்கூடியது. ஏன்னா மேசராசிக்காரர்கள் சூட்டு உடம்பா இருக்கிறனால அவங்க உடம்பு வந்து சீக்கிரமாக ஜீரணிக்கும் சக்தி அதிகமாக இருப்பதினால் அவங்க வந்து அசைவ உணவை உட்கொள்ளும் போது சீக்கிரமா ஜீரணிச்சு அது வந்து கொலஸ்ட்ரால் எல்லாத்தையுமே நீக்கிக்கூடிய தன்மை உடையதாக இருக்கும். அதனால மேசராசிக்காரர்கள் அசைவ உணவு உண்பது சிறப்பாக இருக்கும். அது அவங்களுக்கு கெடுதல் தராது. அதே போல் இவங்க வந்து பச்சை காய்கறிகள், கீரை வகைகள் சாப்பிடும்போது வயிற்று கோளாறுகள் அந்த மாதிரி ஏற்படுறதுக்கு, பச்சை காய்கறிகள்ங்கிறத விட கீரை வகைகள் சாப்பிடும்போது வயிற்று கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது. அவங்க வயிற்று கோளாறுகள் ஏற்படும். அதே போல பாத்தீங்கன்னா அந்த கீரை வாங்குவாங்க, அன்னைக்கு ஃபுல்லா வாடிரும், வாடி வதங்கி அப்புறம் மறுநாள் அது பண்ற மாதிரி இருக்கும். அதனால மேசராசிக்காரர்கள் இந்த கீரை வகைகள் உண்பதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கீரையை ரொம்ப சுத்தப்படுத்தி உண்ணணும். கீரை சமைச்ச அப்பமே அந்த எந்த நேரத்துக்கு சமைச்சீங்களோ அந்த நேரத்துல சாப்பிடணும். அதே போல மேசராசிக்காரர்கள் வந்து கீரை வந்து இரவு உணவாக உட்கொள்ள கூடாது அப்படிங்கிறது முக்கியமானதாக இருக்கும். மேசராசிக்காரர்கள் வந்து அதுக்கு தயிர் வகைகள், இரவு நேர தயிர் வந்து எடுத்துக்கொள்ள கூடாது. ஏன் இரவு நேரத்தை தயிர் எடுத்துக்கொள்ள கூடாதுன்னா, மேசராசிக்காரர்கள் இரவு உணவு அவங்களுக்கு அவ்வளவு சூட்டபிள் ஆகாது. அதுவும் குளிர்ச்சியான உடம்பு, அவங்க ஹீட்டான உடம்புக்கு குளிர்ச்சியான உடம்பு வந்து அந்த இரவு நேர குளிர்ச்சி வந்து அவங்களுக்கு சூட்டபிள் ஆகாது. அதனால அவங்க வந்து தயிர் வந்து இரவு நேரங்களை எடுத்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமானதாக இருக்கும். இந்த மேசராசிக்காரர்கள் இந்த உணவு வகைகள் வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா நான் சொல்ற மாதிரி உணவு வகைகளை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு நோய்களின் எதிர்ப்பு குறையும். அதே மாதிரி அதிகமான கீரைகள் எடுக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் வயிற்று கோளாறு, அஜீரண ப்ராப்ளம் வருது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அந்த கீரையுடன் உளுந்தந்துவையல் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு ஒரு துவையல் அந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா, உளுந்தந்துவையல் அல்லது துவரம்பருப்பு துவையல் இதெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் அந்த கீரையுடைய இது வந்து எஃபெக்ட் ஆகாது. கீரை அடிக்கடி அவங்களுக்கு எடுக்கும் போது என்னன்னா அவங்களுக்கு வந்து ஃபுல்லா வந்து கடன் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருக்கும். ஆனா இவங்க வந்து கீரையை தானமாக கொடுப்பது மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. கீரை யாருக்காக தானம் கொடுக்குறது, இல்லாட்டா கீரை நீங்க உட்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் கூட உங்களுக்கு கையில வந்து ஒரு பச்சை கலர் குபேர கோயில போய் ஒரு பச்சை கலர் கயிறு கட்டிட்டு அதுக்கு போய் கீரையை உட்கொண்டுகிட்டே இருந்தீங்கன்னா சரியாகும். அது அவ்வளவு நெகட்டிவான இது வந்து உங்களுக்கு கொடுக்காது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனால மேசராசிக்காரர்கள் கீரை உட்கொள்வது கொஞ்சம் கவனிச்சு ஒவ்வொரு இது செஞ்சுட்டு உட்கொண்டீங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். அப்புறம் பெருமாள் வழிபாடு பண்ணும்போது கீரை எடுப்பது சிறப்பாக இருக்கும். பெருமாளுக்கு வழிபாடு பண்ற அந்த நாட்களுக்குள்ளே கீரைகளை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். கீரை தானம் ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்குது அப்படிங்கிறது. அப்புறம் பாத்தீங்கன்னா மேசராசிக்காரர்கள் தானம் செய்ய வேண்டிய உணவுகள் அப்படின்னா இந்த எல்லா காய்கறியும் போட்டு பண்ணுவாங்களே அவியல், அந்த மாதிரி எல்லா காய்கறி தயிர் அவியல்ல தயிர்லாம் ஊத்தி தேங்காய் எண்ணெய் ஊத்தி அவியல் பண்ணுவாங்க. எல்லா காயும் போட்டு அந்த அவியல் வந்து பண்ணி தானம் கொடுக்கலாம். அவங்க மேசராசிக்காரர்கள் அவியல் அவங்க வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வச்சு சாப்பிடும்போது அவங்க வீட்டில் செல்வ நிலை கூடும் அப்படிங்கிறது முக்கியமானது. அதனால மேசராசிக்காரர்கள் அவியல் பயன்பாட்டு வந்து ரொம்ப முக்கியமானதா இருக்கும். எல்லாவித காய்கறிகளும் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு உணவாக எடுப்பது மிக சிறப்பாக இருக்கும். பொதுவாக மேசராசிக்காரர்கள் பால் பாயாசம் அந்த மாதிரி இனிப்பு கலந்த பலகாரங்கள், அதாவது லிக்யூடான இனிப்பு அந்த மாதிரி, அதாவது ஜூஸ் எடுத்துக்கலாம், அப்புறம் பால் பாயாசம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இனிப்பு கலந்த உணவுகளை உட்கொண்டு சாமிக்கு படைச்சிட்டு நீங்க உட்கொண்டீங்கன்னா உங்களுக்கு செல்வ நிலை உயர்வதற்கும் வாக்கு சித்தி உண்டாகுவதற்கும் சிறப்பாக இருக்கும். மேசராசிக்காரர்கள் காலையில இப்போ உங்களுக்கு நிறைய இந்த கீரையில வந்து ஒரு விஷயம் உருவாகுது அப்படின்னா அதை தடுப்பதற்குள்ள மிக மிக முக்கியமான விஷயம் வந்து இந்த வேப்பங்கொழுந்து. அந்த வேப்பங்கொழுந்தை நல்லா அரைச்சி அதை வந்து நீங்க உட்கொண்டுகிட்டே இருந்தீங்கன்னா கீரைக்கான நெகட்டிவ் உங்களுக்கு உருவாகாது அப்படிங்கிறது முக்கியம். அதனால உங்களுக்கு கீரையுடைய நெகட்டிவ் அகற்றுவதற்கு வேப்பங்குழந்து ரொம்ப நல்லா பயனை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனால மேசராசிக்காரர்கள் இந்த உணவு வகைகள் நான் சொல்ற மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில வந்து நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் கொடுக்கும். உடலில் உள்ள உபாதைகளும் உங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் கொடுக்கறதும் உபாதைகள் வராமல் தடுப்பதும் உண்டு. அதே போல் மேசராசிக்காரர்கள் வந்து பழங்கள் வந்து நல்லா இந்த பழங்களை நல்லா பப்பாயா அந்த மாதிரி பழங்கள் எடுத்து சாப்பிடும்போது அவங்களுக்கு நிறைய வித்தியாசமான இது தெரியும். அதே மாதிரி ஸ்ட்ராபெரி அதெல்லாம் சாப்பிடுறது அவங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனா மேசராசிக்காரர்கள் ஸ்ட்ராபெரி, பப்பாயா இந்த மாதிரி உணவு பழங்களை எடுத்துக்கொள்வதும் இவங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை கொடுப்பதாக இருக்கும். இந்த சின்ன சின்ன விஷயம்தான் நம்ம உணவில் மாற்றம் செய்யக்கூடிய விஷயங்கள். அசைவ உணவில் தொடங்கி சைவ உணவு வரைக்கும் இவங்க சாப்பிடும் முறைகள் நம்ம சொல்லியிருக்கோம். பொதுவாக இரவு நேரங்களில் சீக்கிரமாக இவங்க உட்கொள்வது சிறப்பாக இருக்கும். ஏன்னா இரவு அதாவது இவங்களுக்கு வந்து இரவு உச்சத்தில் வரும்போது இரவு வந்து நெருங்க நெருங்க, அதாவது நிறைய இருட்டு தென்படும் போது இவங்களுக்கு உணவு நாள் ஜீரணமாகாமல் இருக்கும். அதனால் இவங்க வந்து இரவு சமயத்தில் ரொம்ப லேட்டா இரவுல வந்து உணவு உட்கொள்வது தவிர்ப்பது நன்று அப்படிங்கிறது, தவிர்த்துருங்க அப்படிங்கிறது முக்கியமானதாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செய்யும் மாற்றங்கள்னால் நம்மளுக்கு உடல் ஆரோக்கியமும் பணவரவும் கூடுனா அது செஞ்சும் பார்க்கலாமே, உடம்புக்கு நல்லதுன்னா. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மேசராசிக்காரர்கள் எந்த நாளில் இந்த அசைவ உணவுகள் எடுப்பது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, பொதுவாக நீங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுப்பதை தவிர்ப்பது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை எடுக்கும்போது நல்லா ஒரு நீங்க எந்த அசைவ உணவு எடுத்தாலும் நீங்க வந்து தலைக்கு நல்லா எண்ணெய் வைத்து குளித்துட்டு அப்புறம் அசைவ உணவு எடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அதனால ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரி நீங்க சாப்பிடும் போது நல்லா உடம்பெல்லாம் கூலா வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க சாப்பிட்டீங்கன்னா அந்த அசைவ உணவு உங்களுக்கு தாக்காது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் திங்கட்கிழமை, திங்கட்கிழமை மிக சிறப்பாக இருக்கும். அது வந்து அசைவ உணவுக்கும் சரி, யாருக்காச்சும் தானம் பண்ணுவதற்கும் உங்களுக்கு வந்து திங்கட்கிழமை சிறந்த நாளாக இருக்கும் அப்படிங்கிறது. புதன்கிழமை அசைவ உணவை தவிர்த்து விடுங்கள், உங்களுக்கு புதன்கிழமை அசைவ உணவு எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது. வியாழக்கிழமையும் அதே மாதிரி உங்களுக்கு அசைவ உணவுகளுக்கு தடையாக வச்சுக்கோங்க அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை அசைவ உணவு எடுப்பது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்புறம் சனிக்கிழமை அசைவ உணவு எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி நாட்களில் நீங்க வந்து அசைவ உணவுகளை பார்த்து எடுத்து சாப்பிட்டீங்கன்னா நன்றாக இருக்கும். மற்றபடி கீரைகள் சாப்பிடுறது வந்து எந்த நாள் கீரை சாப்பிடலாம் அப்படின்னு மேசராசிக்காரர்கள் கீரை சாப்பிடலாம்னா வியாழக்கிழமை கீரை எடுத்துக்கொள்வது சிறப்பாக இருக்கும். வியாழக்கிழமை எடுத்து சாப்பிடலாம். அதே போல் திங்கட்கிழமை அந்த மாதிரி கிழமைகளில் கீரை சாப்பிடுவது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். திங்கட்கிழமை வியாழக்கிழமை உங்களுக்கு கீரை சாப்பிடுவதற்கு உகந்த நாளாக மேசராசிக்காரர்களுக்கு இருக்கும். இது இந்த நாளில் நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவ்கள் வராது, அதாவது கடன் பிரச்சனைகள் வராது. கீரை சாப்பிட்டா வரும் கடன் பிரச்சனைகள் உருவாகும் சொல்லி கீரை நல்லதுதான் எல்லாருக்கும். ஆனா சிலர் உடல் வாகுக்கு கீரை வயிற்றை வந்து வயிற்று அலர்ஜி உண்டாகுவதனால் அவங்க மேசராசிக்காரர்களுக்கு திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நீங்க கீரை எடுத்துக்கிட்டா அந்த வயிற்று அலர்ஜியும் கடன் தொல்லையும் வராது அப்படிங்கிறது. மற்ற உணவுகள் மற்ற காய்கறிகள் நீங்க எப்பவும் எடுத்துக்கிட்டாலும் மிக சிறப்பாக இருக்கும், ஒண்ணும் இருக்காது. தயிரை இரவு நேரங்களில் எடுத்துக்கொள்ள கூடாது. இவ்வளவுதாங்க மேசராசிக்காரர்களுக்கு ரொம்ப எளிமையான உணவு வகை பின்பற்றல் தான். ஆனால் அது வந்து உங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொடுப்பதில் உறுதியாக இருக்கும். அது வந்து நீங்க உபயோகப்படுத்தி பாருங்க, இந்த உணவு வகைகளை ஃபாலோ பண்ணி பாருங்கள். வெற்றிகள் பல உங்களை வந்து குமியும். நன்றி, வணக்கம்.